Lyca productions Subaskaran தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 12 முதல் திரையரங்குகளில்.
சிவகங்கை அரசு மருத்துவமனையில் ஆபத்தான நிலையில் அனுமதிக்கப்பட்ட சிறுவனை மாற்று மருத்துவம் மூலம் காப்பாற்றி மருத்துவர்கள் சாதனை படைத்துள்ளனர். சிவகங்கை ரோஸ் நகர் பகுதியில் வசிக்கும் சிறுவன் நிதின் பாலசேகர் திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு சுயநினைவு இழந்தார். இதையடுத்து பெற்றோர்கள் சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிறுவனை அனுமதித்தனர். அப்போது மருத்துவர்கள் நடத்திய பரிசோதனையில் சிறுவனுக்கு வயிற்றுவலி ஏற்பட்ட நிலையில் பழைய துர்நாற்றம் வீசிய தேனை பெற்றோர்கள் கொடுத்ததை கண்டறிந்தனர். இந்த நிலையில் சிகிச்சைக்கு தேவையான மருந்து இந்தியாவில் இல்லாததால் மாற்று மருத்துவம் மற்றும் தீவிர ஆதரவு சிகிச்சை மூலம் சிறுவனின் உயிரை மருத்துவர்கள் காப்பாற்றினர். இதையடுத்து குழந்தைகள் மற்றும் வயதானவர்களுக்கு டின்களில் அடைக்கப்பட்ட உணவுகள் காலாவதி தேதி குறித்து சந்தேகம் உள்ள உணவுகளை வழங்கக்கூடாது என எச்சரித்தனர்.
நவம்பர் 26ஆம் தேதி அதிகாலை 3:30 மணியளவு இந்த குழந்தையை வந்து எங்கள் சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை குழந்தைகள் நல தீவிர சிகிச்சை பிரிவுக்கு சுய நினைவு இன்றியும் சீரான மூச்சு இல்லாமலும் கொண்டு வந்தாங்க. ரொம்ப உயிருக்கு ஆபத்தான நிலைமையில கொண்டு வந்து சேர்த்தாங்க. அதை அவங்க என்ன கேட்டோம்னா, அவங்க வயிற்று வலிக்காக தேன் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாங்க. தேன் கொடுத்து ஒரு 2 மணி நேரத்துக்கு இந்த மாதிரி ஆகிட்டான், சுய நினைவுலையும் மூச்சு இல்லாமல் ஆகிட்டான் கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த தேன் வந்து சொன்னா, தேன் யூஸ்வலாக நல்ல ஒரு மருந்து தான் சொல்லுவாங்க. எல்லாருமே சொல்லுவாங்க, நம்ம முன்னோர்கள் சொன்னாலும் நல்ல நல்ல மருந்து, அதுக்கு எக்ஸ்பைரிலாம் இல்லை, அது எவ்வளோ நாள் வேணால் கொடுக்கலாம் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து கவனமாக இருக்க வேண்டியது, அது ரொம்ப ஒரு மாதிரி அந்த வாடை வந்ததுனாவோ அல்ல கெட்டு போனது ரொம்ப நாளாச்சு வாங்கி அந்த மாதிரி இருந்தாவோ சந்தேகம் இருந்தால் அது குழந்தைகளை நம்ம கொடுக்கக்கூடாது. என்ன ஆகும்னா, அந்த தேனில் வந்து போட்டுலினும் கிளாஸ்ட்ரிடியம் போட்டுலினும் ஒரு பாக்டீரியா வளர்ந்து ஒரு நச்சு பொருளை உருவாக்கும். அந்த நச்சு பொருள் வந்து நேரடியாக மூளையும் நரம்பு மண்டலத்தையும் தாக்குவேன். தாக்கினா அதுக்கு அடுத்து வந்து உடனே வந்து நம்ம சுவாசமும் ரத்த ஓட்டமும் உடனடியாக பாதிக்கும். அந்த நிலைமை தான் இந்த குழந்தைக்கு ஆயிருக்கு. ஸோ இந்த பையனை வந்து அதுக்கு வந்து அந்த மூச்சுக்கும் இந்த ரத்த ஓட்டத்துக்கும் சீராக்கின பிறகு தொடர்ந்து அந்த பையனை வென்டிலேட்டரில் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தோம். எங்கள் அதுக்கு பிறகு வந்து நாங்களாக வந்து உயிர் எதிர்ப்பு மருந்தான இம்யூனோகுளோபுலின் ஒரு மருந்து இருக்குது. அது வந்து தீவிர நுண்ணுயிர் தாக்கத்துக்கு கொடுப்போம், இன்ஃபெக்ஷனுக்கு செப்சிஸ் இந்த கண்டிஷனுக்கு கொடுப்போம். நாங்கள் ட்ரை பண்ணோம். அதை இப்போ ட்ரை பண்ணால் அது கொஞ்சம் மறுநாள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் வந்தது.
அந்த பேஷண்ட் வந்து மூச்சு திணறல் வரும்போது அந்த மூச்சு திணறலை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி இன்டிபேட் பண்ணி மெக்கானிக்கல் வென்டிலேஷனை கனெக்ட் பண்ணியிருக்கணும். அது கரெக்டாக பண்ணதுனால தான் காப்பாற்றப்பட்டிருக்காங்க. இதே மாதிரி நம்ம லேட்டாக பண்ணியிருந்தாலும் நம்மளுக்கு பிரயோஜனம் இருந்திருக்காது. அந்த டைம்லேயே இன்டர்வென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்காக அந்த சம்மந்தப்பட்ட டாக்டர்ஸ் எல்லாரும் நான் மனதார பாராட்டுறேன்.
நான் வந்து ரொம்ப கஷ்டமான நிலமையில தான் என் பையனை வளர்த்துட்ருக்கேன். இவங்க அப்பாவோட சப்போர்ட் இல்லாமல் தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். அப்படின்றப்போ நான் ப்ரைவேட்டுக்கு கொண்டு போயிருந்தால் கண்டிப்பாக என்னால் காப்பாற்றிருக்கவே முடியாது. ஏன்னா அவங்களுக்கான பணத்தை என்னால் கட்டியிருக்க முடியாது, காப்பாற்றிருக்கவும் முடியாது. நான் இங்கே கொண்டு வந்தோடனே எனக்கு எல்லார் மேலேயும் நம்பிக்கை இருந்துச்சு, கண்டிப்பாக என் பையனை காப்பாற்றி கொடுத்துருவான்ற நம்பிக்கை இருந்துச்சு. அதோட என் நம்பிக்கை வீண் போகாமல் எல்லாரும் காப்பாற்றி கொடுத்தாங்க. நான் எல்லாருக்கும் டாக்டர் சார் எல்லாருக்கும், டீன் சார் எல்லாருக்கும், அப்புறம் நர்சஸ் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்ல ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்.